வவுனியாவில் ஆரம்ப பாடசாலையில் ஆசிரியராக பணிபுரியும் ஒரு இளம் பெண்ணொரால் வவுனியாவில் தனது கணவரால் கழுத்து வெட்டப்பட்ட நிலையில அவருடைய தலையை கணவர் போலீசாரிடம் சமர்ப்பித்துள்ளார். இந்த சம்பவம் இன்றைய தினம் நடைபெற்று அகில இலங்கை பூராவும் ஒரு அதிருப்தி நிலையை ஏற்படுத்தி இருக்குது. இதற்கான காரணங்கள் என்று சொல்லியும் சில பல செய்திகள் அடுத்தடுத்து பல இணையதளங்கள்ல வெளிவந்திருக்குது. அது உண்மையா பொய்யாண்டு எங்களுக்கு தெரியல. ஆனா அந்த இணையதளங்கள்ல இருக்கிற தரவுகளின் அடிப்படையில நான் உங்களுக்கு இந்த தகவலை உங்களுக்கு வழங்குறேன். ஆரம்ப பாடசாலை ஆசிரியர் கடமையாற்றி கொண்டிருக்கிற இந்த பெண் என்ன காரணத்திற்காக கணவரால் வெட்டப்பட்டார் என்று சொல்லி பார்க்க போனோம்டா, இந்த பெண் இவரை விட வயது குறைவான ஒரு ஆளோட தகாத உறவுல, அதாவது கள்ள காதலில் ஈடுபட்டு கொண்டிருந்ததாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. காதலித்துத்தான் திருமணம் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் காதலித்து திருமணம் செய்த பின்பு இவ்வாறான செயற்பாடில் இவர் ஈடுபட்டிருப்பதாகவும் சில செய்தி ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் உண்மை பொய் எதுவென்று இன்னும் 2-3 நாட்களின் பின்னரே எங்களுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். ஓகே மக்களே, இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, இதுதான் முக்கியம். I am good man. இப்படி அடுத்தடுத்த செய்திகள் உங்களுக்கு வேணுமெண்டா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணி விடுங்க. இது எனக்கு செய்யற சின்ன உதவியா இருக்கு. ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வவுனியா புளியங்குளத்தில் 32 வயது மதிக்கத்தக்க இந்த, அதுவும் கர்ப்பிணி தாய், அதாவது கர்ப்பமாக இருக்கிறார். அந்த பெண்மணி கர்ப்பமாகிய நிலையிலும் இருக்கிறார். ஓகே, வவுனியாவில் புளியங்குளத்தில் வசிக்கக்கூடிய இந்த கர்ப்பிணி தாயானவர், இவருக்கு 32 வயதாகவும் உள்ளது. ஓகே, இவர் ஆரம்ப பாடசாலை ஒரு ஆசிரியராகவும் இவர் கடமையாற்றி கொண்டு இருக்கிறார். இவருடைய கணவரை பத்தி பார்க்க போனா, இவர் யாழ்ப்பாணத்தை மானிப்பாய் என்ற ஒரு இடத்துல கணவர் வசித்து வந்ததாகவும் தெரிய வந்திருக்குது. ஓகே, இவங்கள் இருவரும் ஆரம்ப காலத்துல இருவருமே காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டார்கள் என்றும் தெரிய வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் காதலித்து திருமணம் செய்து வந்தாலும் இவங்களுக்கு இடையில அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் நிலவி வந்ததாகவும் போலீசாரிடமிருந்து சில தகவல்கள் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த கருத்து வேறுபாடுகள்ல அவங்களே அவங்களுக்குள்ள அதுகளை சமாளிச்சு போய்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல இந்த கணவரால இவர் ஒரு நபரோடு தகாத உறவில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார் என்பதனால் கணவர் மூலமாக ஒரு அழுத்தமான பேச்சுக்களுக்கு இந்த ஆசிரியை உட்படுத்தப்படுகின்றார். அதனால அவங்களுக்கு இடையில தொடர்ந்து அதிகளவான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஓகே, இதன் நிமித்தமாக கணவர் என்ன செய்கிறார், இதை இவருடைய தங்கையிடம் கூறியதாகவும் சில ஊடகங்களில் தெரிவிக்கப்படுகிறது. தங்கையிடம் கூறி இந்த பிரச்சனையை சமாளித்து கொண்டதாகவும் அதன் பிற்பாடு இந்த ஆசிரியையுடைய கள்ள காதலன் ஆனவர் கணவருக்கு இவர் ஆசிரியரோடு இருந்த தகாத அந்தரங்க வீடியோக்களை கணவரின் மொபைலுக்கு அனுப்பியதாகவும் அந்தரங்க போட்டோக்களை அனுப்பியதாகவும், அதனோடு உனது மனைவியின் வயிற்றில் உள்ள குழந்தை என்னுடைய குழந்தை என்றும் கூறப்பட்டுள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாம குழந்தைக்கு நீ அப்பா கிடையாது, நான் தான் அப்பா என்று சொல்லியும், அதோட நீ இவளோட வாழ்ந்ததை விட நான் தான் அதிகமாக வாழ்ந்திருக்கேன் என்று சொல்லியும் கூறியதாகவும் சில பல செய்தி ஊடகங்கள்ல காணக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை முற்றி கொண்டு போற நேரத்துல கணவர் என்ன செய்திருக்கிறாருண்டா, இவர் போலீசாரிடம் போயிட்டு இந்த பிரச்சனையை நாங்கள் சுமூகமாக முடித்து கொள்ளுவோம் என்று சொல்லி அவர்களுடைய முடிவிற்கே நாங்கள் போவோம் என்று சொல்லிட்டு போலீசாரிடம் போவதற்காக இவரை பைக்கிலேயே சென்றிருக்கிறார் புளியங்குள போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி. அந்த சமயத்தில் இந்த ஆசிரியருக்கு தெரியவில்லை தனது உயிர் சற்று நேரத்தில் போப்பது என்று சொல்லி. அவர் சென்று கொண்டிருக்கிற நேரம் எப்படியும் யாராக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு தங்களுடைய மனைவியின் அந்தரங்க வீடியோக்கள் இப்படி இன்னொரு ஆள் மூலமாக வருதண்டக்குள்ள யாராவது இனியிலண்ட கோபத்தில் ஏதாவது செய்ய தோணும். யாரும் அது விதிவிலக்கு கிடையாது. சில பேர் அது சமாளித்து போறாக்களும் இருக்காங்க, சில பேர் இல்லை என்று கொந்தளிச்சு முடிக்கிற அளவுக்கு தான் எல்லாருமே போவாங்க. அது எல்லாருமே நம்மள அப்படி தான் இருப்பாங்க. அந்த விதத்தில் அவரும் என்ன செஞ்சிருக்கார், தன்னால் தாங்கில்லாத அந்த கோபத்தில் மனைவிட கழுத்தை அறுத்து கொலை செய்தது மட்டும் இல்லாமல் தனது மனைவிட கழுத்தை துண்டாக்கி தலையை புறம்பாக்கி அதை ஒரு பொலித்தீன் பையுக்குள்ள போட்டு அவர் என்ன செஞ்சிருக்கிறேன்டா அப்படியே போய் போலீஸிடம் கொடுத்துருக்காரு. இப்படி நான் இந்த மனைவியை கொண்டுட்டேன், மனைவிட தலை இந்தா இருக்குது, உடம்ப நான் வெட்டின இடத்துலேயே அந்த பத்தைக்குள்ள போட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் போலீஸிடம் சரணடைஞ்சிருக்கார். ஓகே, இதை போலீஸு ஆரம்பத்தில் பெருசாக எடுக்கலாட்டிக்கும் அந்த பொலித்தீன் பேக்கை விரித்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது உண்மையாகவே அதுக்குள்ள ஒரு தலை இருந்திருக்குது. உடனே என்ன செஞ்சிருக்காங்க போலீஸ், அந்த சம்பவ இடத்துக்கு சென்று தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்காங்க. என்ன காரணம், என்னத்துக்காக வெட்டினி என்று விசாரிச்ச இடத்துல தான் இவர் இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லியிருக்கார். இப்படி இப்படி பிரச்சனை இது, அவர் என்னோட மனைவியின் அந்தரங்க வீடியோக்களை எனக்கு அனுப்பியிருந்தார், இது ஏற்கனவே நடந்த பிரச்சனை, நான் சொல்லியும் இவர் கேட்கவில்லை, இப்படி திருப்பவும் இவ்வாறான பிரச்சனையை தொடர்ந்ததால நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் அழைச்சி வந்தேன். நான் அந்த அழைச்சி வந்த வழியில இவர் இன்னும் தேவை அதிகளவான பேச்சுவார்த்தைகள் காரணமாக எனது கோபம் அதிகரிக்க நான் இவ்வாறு செய்தேன் என்று சொல்லி தாழ்மையாக அவர் போலீசாரிடம் சரணடைந்திருக்கிறார். ஓகே, நைனாமடு காட்டுப்பகுதியில் அந்த ஆசிரியருடைய உடலானது இருந்திருக்கிறது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஒருவேளை நான் இதை கதை கட்டி விடுறேன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் முக்கியமான Srilanka news சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னாலே பிரபலமான ஒன்றிரண்டு இணையதளங்கள் வரும், சரியா? அந்த இணையதளங்களில் நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி தான் அவங்க டைப் பண்ணியிருக்கிறாங்க. நான் அதை வாசித்து போட்டு அதில் இருக்கிற மாதிரியே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. மற்ற இன்னொரு விஷயம் என்னென்னா, இது மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காவில் இப்போ ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதங்களுக்கு இடையில் அதிகளவான ஆட்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அதிகளவான ஆட்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், அதிகளவான ஆட்கள் பஸ் ஆக்சிடென்ட் மூலம் இறந்திருக்கிறார்கள். இலங்கையில் தற்போதைய நிலை நிறைய பேர், அதான் இப்போதைய காலகட்டத்தில் இந்த 1.5 மாத காலமாக இலங்கையில் அதிகமான ஆட்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று தெரியல. மஹிந்த திருப்பியும் கேரளாவிலிருந்து மந்திரவாதியை கொண்டு வந்து பூசை போட ஆரம்பிச்சுட்டு ஒரு தெரியல. இப்போ இலங்கையில் தொடர்ந்து புணங்களாகவே போய் கொண்டிருக்குது. ஏதோ ஓகே வீவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சேஃப்டியாகவும் போய் வர வழியில் உங்களோட தேகத்தை சந்தோஷமாக, அதாவது உங்களுடைய செயற்பாடுகளை நீங்கள் சேஃப்டியாக வேலைகளை பார்த்து கொள்ளுங்க. அடுத்தது மற்றவங்களை துன்புறுத்தாதீங்க. மற்றவங்களை அடித்து கொள்கிற அளவுக்கு யாரும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல. என்னதான் இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே நீங்கள் கொண்டு போலீஸில் கொடுங்க. அவங்கள் அதுக்குரிய அந்த சட்ட நடவடிக்கைகள் என்ன தீர்ப்போ அதை அவங்க வழங்குவாங்க. சட்டம் தன் கடமையை செய்யும், விளங்குதோ? அதனால் நீங்கள் சும்மா தேவையில்லாமல் அவங்க அவங்களை கொண்டு துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறதுக்காக களவெடுத்து கொள்ளையடிச்சு அப்படி இப்படி தேவையில்லாத பிரச்சனை. நீங்கள் உழைச்சி 5 ரூபா வந்துன்னா அந்த 5 ரூபாய் நீங்கள் சாப்பிட்டு போட்டு அதில் 1 ரூபா மிச்சம் பிடிச்சி நீங்கள் சந்தோஷமா இருங்க. அதை விட்டு போட்டு சும்மா தேவையில்லாமல் அடுத்தவண்ட வாழ்க்கையை நாசமாக்கி, அடுத்தவண்ட குடும்பத்துக்குள்ளே போய் வாழ்க்கையை நாசமாக்கி, அவன்ட வாழ்க்கையை நாசமாக்கி, அடுத்தவண்ட குடும்பத்தை போய் வீழ்த்தி, அடுத்தவன் நல்லா வர கண்டு அவன்ட வீட்டை போயிட்டு கொஞ்சாதியை கொண்டு பிள்ளையை கொண்டு காசை பிடுங்கி இப்படியான நாச வேலைகளில் ஈடுபடாமல் நீங்கள் உழைச்சி நீங்கள் சம்பாதிச்சு நீங்கள் சாப்பிட்டு உங்களையும் உங்களை சுற்றி இருக்காக்களையும் சந்தோஷமாக வச்சிருக்க பாருங்க. என்ன இதாக இருந்தாலும் கொண்டே சட்டத்தின் கையில் ஒப்படைங்க. நீங்கள் உடனே அதுக்கு ஒரு தீர்ப்பை வழங்காதீங்க. ஏனெண்டா எது சரி எது பிள்ளைன்னு உங்களுக்கு தெரியாது. கோபத்தில் சில வேளை நாங்கள் எடுக்கிற முடிவு சில நேரம் அது தவறாகவும் இருக்கலாம். ஒருவேளை அந்த பையன் அனுப்பின வீடியோ ஃபோட்டோவோ இப்போத்தே சிச்சுவேஷனுக்கு பார்க்க போனால் இந்த உலகத்தில் ஏஐ மூலமாக சகல விதமான வீடியோ ஃபோட்டோஸும் எடுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு முன்னுக்கு பேசி கொண்டிருக்கிற வீடியோ மாதிரியே இன்னொரு வீடியோ ஏஐ மூலம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு இப்போ கூகுள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஓகே, ஒருவேளை அதை யூஸ் பண்ணி தான் அந்த பையன் அப்படி ஒரு வீடியோவையோ இல்லை ஃபோட்டோவையோ எடிட் பண்ணி எடுத்திருக்கானவும் தெரியாது. நாங்களும் அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்து அப்படி ஒரு உயிரை நாங்கள் கொண்டுட்டோம் என்று சொல்லிட்டு திருப்பி அது இல்லை, அப்படி அந்த பிள்ளை செய்யலை, அப்படி அந்த டீச்சர் அவரோட ஃபோட்டோ எடுக்கலை, உடல் என்ன அந்தரங்க வீடியோ உண்மையாகவே செய்யலை என்று சொல்லி தெரிய வந்ததென்றால் எவ்வளவு தூரத்துக்கான ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துன்னு சொல்லுங்க. அப்போ மக்கள் மத்தியிலையும் எவ்வளவு தூரத்துக்கான பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லுங்க. அப்போ ஓகே, அதனால் எதுவுமே நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுக்காங்க. இப்போ வளர்ச்சி அடைஞ்சு வர காலத்தில் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லி யாரெல்லாயுமே கண்டுபிடிக்கல. அது அவசரப்படாமல் நாங்கள் சட்டத்தின் கையில் ஒப்படைத்த அவங்க விசாரித்து துல்லியமான சரியான தீர்ப்பை சொல்லுவாங்க. ஓகே வியூவர்ஸ், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதுதான் முக்கியம். I am good man. அடுத்தடுத்த செய்திகளை நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.